அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தொடர்ந்து இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான யூடியூப் சேனலை பாருங்கள். இந்த ஆண்டவருடைய வார்த்தையை, வசனத்தை மற்றவர்களோடு கூட ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு, குழுக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளின் செய்திக்கு ஆதாரமாக எடுத்தவர்கள் எரேமியா தீர்க்க தரிசன புத்தகம் 29ஆம் அதிகாரம் அதனுடைய 10வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. 10வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லுகிற அருமையான ஆண்டவருடைய வார்த்தையை பார்க்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், என்னுடைய நல்ல வார்த்தையை உங்களுக்கு நிறைவேற பண்ணுவேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதமான வார்த்தைகளை, வாக்கு தத்தத்தை உங்களுக்கென்று ஆண்டவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதமான வார்த்தைகளை நிறைவேற பண்ண உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை இந்த வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் நீங்களும் நானும் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒருபோதும் ஒளியாதவைகளாக, மாறாதவைகளாக இருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு என்று சொல்லி, அவருடைய சந்ததிகளுக்கு என்று சொல்லி ஆண்டவர் நல்ல வார்த்தைகளை எழுதி கொடுத்திருக்கிறார். ஆசீர்வாதமான வார்த்தைகளை, வாக்குத்தத்தமான வார்த்தைகளை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு தந்திருக்கிறார். இந்த வசனத்தை நீங்க விசுவாசித்து ஒப்பு கொடுத்து செபிக்கும் போது நல்ல வார்த்தைகள் ஆண்டவர் உங்களுக்கு நிறைவேற பண்ண உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை இந்த வருஷத்தின் துவக்கத்தில் ஆண்டவர் உங்களோடு கூட பேசியிருக்கலாம், வாக்குத்தத்தமான வார்த்தைகளை கொடுத்திருக்கலாம். ஐயா, 8 மாதங்களை கடந்து 9 மாதங்களுக்குள்ள நாங்கள் வந்திருக்கிறோம், இன்னும் என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய வசனம் நிறைவேறவில்லையே, ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் என் வாழ்க்கையில நிறைவேறவில்லையே என்று சொல்லி நினைத்து எதிர்பார்த்திருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய நல்ல வார்த்தைகளை, ஆசீர்வாதமான ஆண்டவருடைய வார்த்தைகளை, வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் உங்களுக்கு நிறைவேற பண்ணி உங்களை ஆசீர்வதித்து மகிழ்விக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகினால ஆண்டவருடைய வார்த்தைகள் நிறைவேற உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நல்ல வார்த்தைகளை அவர்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.